யாயோ கொளுத்து, நாம தான் ஒண்ணுமே பண்ண முடியாது. இனிமே நம்ம தான். என்ன பெத்த தாயே, என்ன எதுக்கு பெத்தாயே, இந்த உலகில் என்னால் வாழ முடியல. என் தாயாரே, உலகில் என்னால் வாழ முடியல. ஏழு மணி ஆகுது, வேலைக்கு போக சொல்லுது. வார விடிலு எடுத்துட்டு என் தொல்லதானே தாங்கல. என்ன பெத்த தாயே, என்ன எதுக்கு பெத்தாயே, வாரானா விடில்காரன் தொல்லை தாங்க முடியல. என் தாயாரே, இந்த உலகில் என்னால் வாழ முடியல. அவன் வரும் நேரத்தில் நான் ஓடி போகிறேன். அவன் தொல்லை தாங்காம செல்ல சொச்சா பண்ணுறேன். இந்த உலகில் என்னால் வாழ முடியல. விடிலி எடுக்கத்தான் ஆர்வத்துல ஓடி போயிட்டேன். காசு பணத்தை தான் நானும் வாங்கி போட்டேன். செலவு தானே பண்ணி புட்டேன். என் தாயாரே, செலவு தானே பண்ணி புட்டேன். வாரம் ஆனாக்கா என்னால் விடிலு கட்ட முடியல. வேலைக்கு போகலன்னா பொண்டாட்டி தொல்லை தாங்கல. இந்த உலகில் என்னால் வாழ முடியல. என் தாயாரே, உலகில் என்னால் வாழ முடியல. வேலை கேட்டாதான் வேலை இல்லைன்னு சொல்லுறான். வீட்டுக்கு வந்தாக்கா பொண்டாட்டி கேள்வி கேட்கறா. இந்த உலகில் என்னால் வாழ முடியல. என் தாயாரே, உலகில் என்னால் வாழ முடியல. எப்ப கேட்குறான் கேள்வி தாங்க முடியல. அவன் கேட்கும் கேள்விக்கு நாடு மேய்க்க போக போகிறேன். என்ன பெத்த தாயே.